இப்போ அந்த காலத்துல மருத்துவ வசதிகள் எல்லாம் நிறைய இல்லை. அப்ப என்னன்னா, ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு திருமணம் ஆனதும் அந்த பெண்ணு வந்து வீட்லயே தான் பிரசவம் எல்லாம் பார்ப்பாங்க. அதுலெல்லாம் அந்த பொண்ணு இறந்து போகும். அப்போ ஏன் இறக்குது அப்படின்னா என்ன சொல்ல முடியும்? யாருனால என்ன சொல்ல முடிஞ்சது? அன்னைக்கு மருத்துவ வசதி இல்லப்பா, இப்படியெல்லாம் வீட்டுல பிரசவம் பார்த்தா அந்த பொண்ணுங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகும். இதே இன்ஃபெக்ஷன் தான் அன்னைக்கும் ஆச்சு. அப்போ அப்படியெல்லாம் என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம, உனக்கு செவ்வாய் தோஷம், உன் பொண்டாட்டி இறந்துருச்சு அப்படின்னாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருந்தா ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாரு அப்படின்னா என்ன சொல்ல முடியும்? இள வயசு பொண்ணுங்களுக்கு அவங்க கணவர் மாடு முட்டி இறந்து போயிடுவாரு, இல்ல கிணத்துல விழுந்து இறந்து போயிடுவாரு, இல்ல நோயே வந்து திடீர்னு இறந்து போயிடுவாரு. கேன்சருக்கெல்லாம் அப்ப ரத்தங்கக்கி செத்தாங்கிறது தான் பேரா இருந்துச்சு. அப்போ அப்படி ரத்தங்கக்கி செத்தான் ஏன் எல்லாரும் நல்லா இருக்கப்போ ஏன் அந்த ஒரு 30 வயசுக்குள்ளேயே ஒருத்தன் இறந்துக்கிறான் அப்படின்னா அந்த அவன் மனைவிக்கு செவ்வாய் தோஷம். புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி என்ன சொல்றதுன்னு தெரியாம எதையா ஒண்ணு சொல்லி மக்களை சரிப்படுத்தணும்.